நுளம்புகளினால் பரவக்கூடிய நோய்கள் மற்றும் வைரஸ் நோய்கள் தொடர்பில் மக்களுக்கு ஒரு முறையான தெளிவூட்டலை வழங்குவதற்காக பல்வேறு பயனுள்ள தகவல்களை நேற்று முதல் உங்களுக்காக நாங்கள் மக்கள் குரல் வாயிலாக வழங்கி வருகின்றோம். உங்களுக்காக முறையான வைத்திய ஆலோசனைகளை வழங்குவதற்காக எம்மோடு இணைந்திருக்கின்றார் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர் Dr. Anfas Farook.
இந்த டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. நாங்கள் இரண்டு காய்ச்சலையும் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் நுளம்பால் பரவக்கூடிய காய்ச்சலாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக ஈடிஸ் இஜிப்டிஸ் மற்றும் ஈடிஸ் அல்போபிக்டஸ் வகையிலான நுளம்பினால் தான் இந்த டெங்கு மற்றும் சிக்குன்குனியா காய்ச்சல்கள் பரவுகின்றன. இரண்டு நோய்களிலும் சில அநேகமான விடயங்களில் ஒத்த நோய் அறிகுறிகளை கொண்டதாகத்தான் காணப்படுகின்றன. கடுமையான உடல்வலி, கடுமையான தலைவலி, அதனுடனான சேர்ந்த கடுமையான காய்ச்சலாகத்தான் இந்த டெங்கு மற்றும் சிக்குன்குனியா காய்ச்சல்கள் கருதப்படுகின்றன. அதே போன்று வாந்தி, வயிற்றுளைவுகள் போன்ற இன்னொரு நோய் அறிகுறிகளும் காணப்பட்டாலும் கூட இரண்டு நோய்களும் ஆரம்பத்தில் ஒரே நோய் அறிகுறிகளை உடைய நோய்களாகத்தான் கருதப்படுகின்றன. எனவே இந்த நோய்களை வேறு பிரித்து அறிந்து இதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது மிகவும் முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சிக்குன்குனியாவினால் பலரும் உடல் வருத்தத்தினால் பாதிக்கப்படுகின்றார்கள், கடுமையான காய்ச்சலினால் பாதிக்கப்படுகின்றார்கள். எனவே இதற்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் NSAID வகை மருந்துகளை டெங்கு காய்ச்சலுக்கு பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் உயிராபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு பாரதூரமான நிலைக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. எனவே ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் இந்த நோய் அறிகுறிகள் காணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுடைய வைத்தியரை அணுகி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது டெங்கு காய்ச்சலா அல்லது சிக்கன்குனியா காய்ச்சலா என்பதை கட்டாயம் வேறு பிரித்தறிந்து அதற்கு ஏற்றாற்போல் மருந்துகள் பாவிப்பது மிகவும் கட்டாயமான முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் காண்கின்றோம் பார்மசிகளிலும் அதே போன்று தனியாகவும் தங்களுக்காகவே மருந்துகளை பரிந்துரை செய்து கொண்டு தாமாகவே மருந்துகள் பெற்றுக் கொள்கின்ற பழக்கம் இலங்கையில் காணப்படுகின்றது. எனவே உங்களுக்கு டெங்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் சிக்கன்குனியா என்று நினைத்து உங்களுக்கு வலி நிவாரணிகளை, NSAID வகைகளை, குறிப்பாக புரூஃபன், நெஸ்பிரின், டைக்ளோபெனக் போன்ற NSAID வகை மாத்திரைகளை பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் டெங்கு ஏற்பட்டிருந்தால் உங்களுக்கு உயிராபத்து ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எனவே நீங்கள் இந்த நோய் அறிகுறிகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுடைய வைத்தியரை அணுகுங்கள். வைத்தியரை அணுகி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நோய் தொடர்பாக பூரணமாக விசாரித்து அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது மிகவும் அவசியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்ப கட்டத்திலே இதற்கு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில், ஓய்வுடன் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில், அதே போன்று அதிகமாக நீராகாரம் அருந்துகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த இரண்டு நோய்களிலிருந்தும் விடுபடக்கூடிய, இலகுவாக விடுபடக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்று இந்த நோயை நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நோய் ஏற்படுவதற்கு முன்னர் நோய் தவிர்ப்பு நடவடிக்கைகளிலும் நீங்கள் ஈடுபட வேண்டும். அதாவது உங்கள் சுற்றுப்புற சூழலை நீங்கள் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நுளம்புகள் பெருகுகின்ற இடங்களை நீங்கள் அழிக்க வேண்டும். குறிப்பாக இந்த நுளம்புகள் சுத்தமான நீர் தேங்குகின்ற இடங்களில், உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பூச்சாடிகளாக இருக்கலாம், உங்களுடைய குளிர்சாதன பெட்டியின் பின்புறத்தில் நீர் தேங்கக்கூடிய இடங்களாக இருக்கலாம், உங்களுடைய சமையலறையில், உங்களுடைய கழிவறைகளில் சுத்தமான நீர் தேங்கக்கூடிய இடங்களாக இருக்கலாம். அவை தொடர்பாக நீங்கள் அவதானமாக இருந்து அவற்றை அகற்றுங்கள். இதன் மூலம் இந்த நுளம்புகள் பெருகக்கூடிய இடங்களை அகற்ற முடியுமானதாக இருக்கும். அதனால் இந்த நோய்களிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு பெறக்கூடியதாக இருக்கும். அதே போன்று முக்கியமான விடயம்தான், இந்த நுளம்புகள் பகற்காலங்களில் கடிக்கக்கூடிய நுளம்புகள், இரவு நேரத்தில் கடிக்கக்கூடிய நுளம்புகள் அல்ல. எனவே காலை பொழுதில், பகலில், அதிகாலையில், பின்னேரங்களில் கடிக்கக்கூடிய இந்த நுளம்புகள் தான் ஈடிஸ் வகை அல்லது ஈடிஸ் நுளம்புகளாக கருதப்படுகின்றது. எனவே இந்த நுளம்புகள் மூலம் தான் இந்த டெங்கு காய்ச்சல், அதே போன்று சிக்குன்குனியா காய்ச்சல்கள் கடத்தப்படுகின்றது. எனவே இந்த நுளம்புகள் பெருகுகின்ற இடங்களை அழியுங்கள். இந்த பகற்காலங்களில் என்றாலும் சரி, நீங்கள் நுளம்பு வலைகளை பயன்படுத்துங்கள். நுளம்புகளை அழிக்கக்கூடிய விடயங்களை பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோயிலிருந்து இலகுவாக பாதுகாப்பு பெறக்கூடியதான சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு காணப்படுகின்றது.
இதுபோன்ற பயனுள்ள பல தகவல்களை நாளையும் எதிர்பாருங்கள்.